இந்த குழந்தைய பாருங்கள். இந்த குழந்தையோட பேர் மகிஷாச வர்ஷினி. இந்த குழந்தைக்கு 7.5 வயசு ஆகுது. இவங்களால் சாப்பிடவோ, நிற்கவோ, உட்காரவோ முடியாது. இது மட்டும் அல்லாமல் யூரின் வந்தாலோ, மோஷன் வந்தாலோ, வாமிட்டிங் வந்தாலோ அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியாது. இந்த குழந்தைக்கு மோஷன் வந்தாலோ, யூரின் வந்தாலோ சொல்ல தெரியாத காரணத்தினால நாங்கள் 24 மணி நேரமும் இந்த குழந்தைய பேம்பர்ஸ்லேயே தான் வச்சுருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. பேம்பர்ஸை 3 டைம் அடிக்கடி நாங்கள் சேஞ்ச் பண்ணிடுவோம். பட் அது லீக் ஆனால் கூட அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அது ஃபுல்லாகிடுச்சின்னு அவங்களுக்கு உணர்வும் தெரியல. இந்த குழந்தைக்கு இப்போ 7.5 வயசு ஆகுது. ஆனால் இவங்களால் நடக்க முடியல. குழந்த போல் மண்டிட்டு தான் நடப்பாங்க. இந்த குழந்த மண்டி போட்டு நடக்கிற காட்சியை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி காட்டியிருக்கேன். இந்த குழந்தைய நாங்கள் ஸ்கூலுக்கும் அனுப்பாமல் வீட்டிலேயே தாங்க வச்சுருக்கோம். ஏன்னா ஸ்கூலில் சரியான கவனிப்பு பத்தலைங்க. என் குழந்தைக்கு சாப்பிட தெரியாது. நாங்கள் வீட்டில் ஊட்டி தான் விடுவோம். பட் அவங்க ஊட்டி விடுறது இல்லைங்க. என் குழந்தைக்கு வாய் துடைக்கவும் தெரியாது சாப்பிட்டதுக்கப்புறம். இந்த குழந்தைய கொஞ்ச நாளாக நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் இருந்தோம். பட் அவங்க சாப்பாடை தட்டில் போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தையே சாப்பிடட்டும் அப்படின்ட்டு அவங்க வாய் கூட கழுவி விட மாட்றாங்க. வாயெல்லாம் அப்பி அப்படியே இருக்கும். சாயந்தரம் நான் போய் குழந்தைய கூட்டிகிட்டு வரதுக்காக போயிருந்தோன்னா வாயெல்லாம் காஞ்சி போய் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லை, பேம்பர்ஸ் அந்த குழந்தைக்கு ஃபுல்லாகிடுச்சின்னா சொல்ல தெரியாது. அது லீக் ஆனாலும் அவங்களுக்கு தெரியறதில்ல. ஸ்கூலில் அதை கவனிக்க மாட்றாங்க. அதோடு தான் நான் குழந்தைய கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த குழந்த நடக்க முடியாதனால எங்கள் வீட்டுக்கார் ஆட்டோ ஓட்டிகிட்ருக்காரு. அந்த ஆட்டோவில் தான் என் குழந்தைய கூட்டிகிட்டு வருவோம். அப்போது நாங்கள் தூக்கிட்டு வரும்போது யூரின் ஸ்மெல் ஹெவியாக அடிக்கும். பேம்பர்ஸ் ஃபுல்லாகிடும். ஆனால் அதை கவனிக்காமல் ஸ்கூலில் விட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாயும் தொடச்சி விட மாட்றாங்க, கழுவி விட மாட்றாங்கன்னு நாங்கள் வீட்டிலையே இருந்து பார்த்துக்கலான்னு வச்சுருக்கோங்க. இந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.